ஓம் சாய்ராம். ஷிரடியில் பல விஷயங்கள் நம்மளால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஒவ்வொரு தடவை போகிறப்பையும் ஒவ்வொரு அனுபவங்கள், ஒவ்வொரு அற்புதங்கள் பாபா செய்வாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் நான் ஷிரடியில் பார்த்து வியந்த ஒரு அற்புதமான இந்த மனிதரை பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே இவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். நடிகர் விவேக் சார் தான். இவங்க நம்ம கூட இப்போ இல்லை. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ஷிரடியில் துவாரகாமாய்க்கு முன்னாடி நான் அவரை பார்க்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது. துவாரகாமாயி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு அந்த நேரத்தில் உள்ளர க்ளீன் பண்ண அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி வெளியில் நின்றுட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் விவேக் சாரும் அப்போ வந்திருந்தாங்க. விவேக் சார் வந்து எங்கள் கூடவே வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாரு கூடயும் அங்கேருந்த அத்தனை பேர் கூடயும் ஃபோட்டோ எடுத்தாங்க. எல்லாரு கூடயுமே ரொம்ப ஜோவியலாக பேசினாங்க. அப்துல் கலாம் ஐயா சொன்ன அதே விஷயத்தை தான் எல்லாருக்கிட்டையுமே சொன்னாங்க. மரம் வளர்க்கணும் எல்லாருமே அப்படின்னு தான் அங்கே எல்லாத்துக்கிட்டையுமே அறிவுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. துவாரகாமாயெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்ச உடனே சாய் சச்சரித்திரம் உட்காந்து பாராயணம் பண்ணிட்டு துவாரகாமாயில நாங்கள் ஊதுபத்தி ஆரத்தியெல்லாம் காமிக்கும் போது எங்கள் கூட அதில் கலந்துக்கிட்டாங்க. அதை முடிச்சுட்டு போகும்போது என்ன மனசில் நினச்சாங்கன்னு தெரில. ஒரு அற்புதமான விஷயம் பாபா அங்கே செஞ்சது என்னன்னா, விவேக் சார் அவர் கையால் என் பொண்ணுக்கு சாய் சச்சரித்திரம் புக்கு வந்து கொடுத்தாங்க. என்னால் அதை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அடுத்த நாள் நாங்கள் காலையில் வெண்ணெய் பிரசாதமும் தீர்த்தமும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதி மந்தியில் க்யூவில் நிற்கும் போது அப்பயும் விவேக் சார் அங்கே வந்திருந்தாங்க. எல்லாரோடையும் க்யூவில் நின்று அவங்க பிரசாதம் வாங்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த விஷயத்தை பற்றி ரெண்டு நாளாக மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தது. இந்த விஷயத்தை பற்றி சேனலில் சொல்லணும் சொல்லணும் அப்படின்ட்டு. எதனால் நமக்கு இந்த விஷயம் உணர்த்திக்கிட்டே இருக்கார் பாபா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது. பத்தொம்போதாம் தேதி விவேக் சாரோட பர்த்டே. எனக்கு அது இப்போ தான் தெரிஞ்சுது. பார்த்த உடனே ஓ இதனால தான் பாபா நமக்கு உணர்த்தினார் போலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த பதிவை உங்க கூட ஷேர் பண்ணுறேன் சாய்ராம்.